கும்பராசி அன்பர்களின் 2026ஆம் ஆண்டு ராசி பலன்களை காணவிருக்கிறோம். சஷ்டியன் பக்கத்திற்கு வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதயம் நட்சத்திரம் 4 பாதமும், புரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களும் இந்த கும்பராசியில் வருவீர்கள். குடும்பத்தை முன்னேற்ற கடுமையாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு பொறுப்புடனும் பொறுமையோடும் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் பல சாதனைகளை இந்த 2026ஆம் ஆண்டு செய்யலாம். எதிலும் மிகவும் எச்சரிக்கையோடும் பொறுமையோடும் கவனத்தோடும் நீங்கள் எந்த ஒரு வேலையையும் செய்ய வேண்டும். குரு பகவான் ஐந்திலும், ராகு பகவான் ஜென்மத்திலும், கேது பகவான் ஏழிலும், சனி பகவான் இரண்டாம் இடத்திலும் இருப்பதனாலே பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. அப்பாவினுடைய சொத்துக்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வீடு, வாகனங்கள் இதெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. குரு பகவான் ஐந்தாவது மாதத்திற்கு மேலே ஆறாம் இடம் செல்வதனால கொஞ்சம் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து மறையும். அது மட்டும் இல்லாத அதிக பொறுமையோடு நீங்கள் வேலை செய்ய வேண்டும். எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, நம்ம அமைதியாக போனாலும் நம்மள்கிட்ட ஒரு 4 பேர் வம்புழுப்பதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது, பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வாழ்க்கையில் அமைதியை, முக்கியமாக அமைதியை கடைபிடிக்கணும் அப்படின்னு கும்பராசியை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதனால் இந்த மேல் அதிகாரி என்ன முதலாளி இவங்களிடத்துலலாம் சற்று அமைதியாக போங்க. என்ன உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையை அவங்க கொடுத்துருப்பாங்க. என்ன சம்பள உயர்வு கொடுக்கணும், பணி உயர்வெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க பிளான் வச்சுருப்பாங்க. நீங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அதில் நீங்களே போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதனால இந்த சம்பள உயர்வாக இருக்கட்டும், பணி உயர்வாக இருக்கட்டும், ப்ரமோஷன்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவு நீங்கள் மேலதிகாரியும் என்ன மேலதிகாரி முதலாளியெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது சிறப்பாக இருக்கும். வியாபாரம் தொழில் வருமானம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் என்ன யுக்தியும் உங்களுக்கு தெரியும். மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலாம் போட்டு நீங்கள் அதில் புது புது லாபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. என்ன புது புது ஐடியாஸை போட்டு நீங்கள் லாபத்தை எடுக்க முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமாகவும் அமையப்பெறும். அதே மாதிரி பணவரவு வந்தாலும் வீண் ஆடம்பர செலவுகளை நீங்கள் அதிகமாக தவிர்க்கணும். என்ன உங்களுடைய குழந்தைகள் பிள்ளைகள் மூலியமாக வீண் ஆடம்பர செலவெல்லாம் வரும். என்ன அவங்களுக்கு உடல் ஆரோக்கிய செலவுகள், என்ன அதே மாதிரி தேவையில்லாமல் அதை வாங்கி கொடுக்குறேன் இதை வாங்கி கொடுக்குறேன்னு கடன் வாங்கக்கூடிய நிலைமையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். முடிந்தளவு கடன் வாங்குறதோ கொடுக்குறதோ, என்ன சாட்சி கையெழுத்து அடுத்தவங்களுக்காண்டி போடுறதோ, என்ன ஜென்மத்திலேயே ராகு இருக்கார், என்ன அதனால் ஆடம்பரத்தை தான் அவர் கொடுப்பார். ரெண்டாவது, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க நேர்மையாக இருப்பது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் எல்லோரிடமும் கொஞ்சம் அனுசரித்து என்ன அடுத்தவங்களை திட்டினாலும் அமைதியாக போகிறதுக்கு பாருங்கள். அதனால் இந்த 2026ல் வந்து எதுலையும் அகலக்கால் வைக்காமல் என்ன இருக்கிறத வச்சு அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிதாக வந்து வியாபாரமோ தொழிலோ ஆரம்பிக்க வேணாம்னு சொல்ல, அகலக்கால் வச்சு ஆரம்பிக்க வேணாம், சின்னதாக ஆரம்பிங்க. என்ன இலைக்கேற்ற எள்ளூருண்ட மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை வச்சு ஆரம்பிங்க. கடன் வாங்குறதோ என்ன அடுத்தவங்கள்ட்ட கைமாத்தா வாங்குறதோ இதெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்கள் வியாபாரம்லாம் தொழிலாம் தாராளமாக ஆரம்பிக்கலாம். என்னன்னா உங்களிடம் இருப்பதை வைத்து ஆரம்பிங்கள். கணவன் மனைவிக்குள்ளாக தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. முடிந்த அளவு கும்பராசிக்காரங்க அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். குடும்பங்கள்லையா இருக்கட்டும், வெளியிலையா இருக்கட்டும், சகோதர சகோதரிகளுக்குள்ளாக இருக்கட்டும், என்ன வேலை செய்கிற இடங்கள்ல இருக்கட்டும், அமைதியை கடைபிடிங்க. உங்களுக்கு இந்த வருடம் வந்து உங்கள் கையில் தான், ஆனால் அமைதியாக இருக்கணும். சரிங்களா? மாணவர்கள் படிப்பில் நாட்டம் இல்லாமல் கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க. என்ன பெற்றோர்கள் கொஞ்சம் அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொழிலெலாம் வந்து ஷேர் செய்து என்ன பார்ட்னர்ஸ் வச்சு வேலை பார்க்குறவங்க கணக்கு வழக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன யாரானும் ஒரு ஆள் வந்து உங்களிடத்துல கொஞ்சம் உண்மையற்ற நிலையெல்லாம் ஏற்படும். வீண் வாக்குவாதங்கள், வீண் சண்டைகள்லாம் அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா பண வரவுகள் வந்து இந்த வருடம் வரும். ஆனால் அதை எப்படி சேமிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ராகு ஜென்மத்தில் இருக்கிறதுனால ஆடம்பரமாக நீங்கள் இருப்பீங்க. அதனால் முடிந்த அளவு உங்களுடைய மனைவிட்ட கொடுத்து அந்த பணத்தை வந்து சேமிக்க சொல்லுங்கள். சரிங்களா? பொதுவாக இந்த 2026ஆம் ஆண்டு கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பணத்தை விட அன்பையும் ஆரோக்கியத்தையும் பாசத்தையும் சம்பாதிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2026 வந்து அமைய இருக்கு. சனி பகவான சனிக்கிழமைகள்லையும் செவ்வாய்க்கிழமைகளில் என்ன ராகு கால பூஜையில் கலந்து கொண்டு துர்க்கையம்மனை வழிபாடு செய்து வர இந்த 2026 கும்பராசிக்கு அமோகமாக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அற்புதமாக ஆண்டா இருக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.